ටිලාන් අලස්ටයි දේශබන්දු තෙන්නකෝන්ටයි කෝටි තිහක් දුන්නේ නැති එකට.
தேசபந்து தென்னகோன் மற்றும் திறனலசுக்கு முப்பது கோடி ரூபாய் கொடுக்க மறுத்ததன் காரணமாகவே என்னை கோடிக்கணக்கில் செலவு செய்து தங்காலை விசேட சிறைச்சாலையில் தடுத்து வைத்திருக்கிறார்கள். தங்காலை விசேட சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள போதைப்பொருள் கடத்தல்காரர் என்று கூறப்படும் ஹரக்கட்டா என்ற நந்துன் சிந்தக விக்ரமரத்னவின் நோய் நிலை தொடர்பில் தங்காலை சட்ட வைத்திய அதிகாரி அல்லது அவரால் பரிந்துரைக்கப்பட்ட வைத்திய அதிகாரியிடம் அனுப்பி பரிசோதித்து நீதிமன்றத்திற்கு அறிக்கை சமர்ப்பிக்குமாறு கொழும்பு மேல் நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டது. இந்த வழக்கு இன்று கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி சுஜீவ நிசங்க முன்னிலையில் விசாரணைக்கு வந்தது. குற்றம் சாட்டப்பட்ட ஹரக்கட்டா சாட்சி கூண்டிலிருந்து சிறிது காலமாக மூலநோய் உட்பட பல நோய்களால் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அவற்றுக்கு சரியான சிகிச்சை அளிக்கப்படவில்லை என்றும் கூறினார். தன்னை பார்க்க வைத்தியர் ஒருவர் வந்த போதிலும் தனக்கு அளிக்கப்பட்ட சிகிச்சை பயங்கரவாத விசாரணை பிரிவின் தங்காலை பொறுப்பதிகாரியின் தேவையின் அடிப்படையில் அமைந்ததே தவிர வைத்திய பரிந்துரைகளின் அடிப்படையில் அல்ல என்று அவர் கூறினார். அதன்படி தனக்கு வைத்திய சிகிச்சை வழங்க உத்தரவு பிறப்பிக்க வேண்டும் என்றும் அவர் நீதிமன்றத்தில் கோரினார். இந்த கோரிக்கையை பரிசீலித்த நீதிபதி ஒருவர் நோய்வாய்ப்பட்டிருக்கும் போது அவர் மட்டுமே வலியை உணர்வார் என்று கூறினார். அதன்படி பிரதிவாதியின் உடல்நிலை குறித்து நீதிமன்றத்தில் அறிக்கை சமர்ப்பிக்க பயங்கரவாத விசாரணை பிரிவின் பணிப்பாளருக்கு உத்தரவிடப்பட்டது. பிரதிவாதி ஹரக்கட்டா சார்பில் ஆஜரான ஜனாதிபதி சட்டத்தரணி கபில வைத்தியரத்ன தனது கட்சிக்காரர் பல ஆண்டுகளாக பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டிருப்பதாக நீதிமன்றத்தில் தெரிவித்தார். எதிர்காலத்தில் அவர் சார்பாக பிணை விண்ணப்பம் சமர்ப்பிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுவதாகவும் அதை பரிசீலிக்க நீதிமன்றத்திற்கு அவகாசம் இருப்பதாகவும் ஜனாதிபதி சட்டத்தரணி சுட்டிக்காட்டினார். பின்னர் இந்த வழக்கு எதிர்வரும் இருபத்தி எட்டாம் தேதி விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள திட்டமிடப்பட்டது. குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் காவலில் இருந்தபோது ஹரக்கட்டா தப்பி செல்வதற்கு சதி செய்தல், உதவி செய்தல் உள்ளிட்ட இருபத்தி இரண்டு குற்றச்சாட்டுகளின் கீழ் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் பணியாற்றிய முன்னாள் போலீஸ் கான்ஸ்டபிள் ஹரக்கட்டா என்ற நந்துன் சிந்தக விக்ரமரத்ன உட்பட மூன்று பிரதிவாதிகளுக்கு எதிராக சட்டம் அதிபர் இந்த வழக்கை தாக்கல் செய்துள்ளார். வழக்கு விசாரணை முடிந்த பின் நீதிமன்றத்திலிருந்து வெளியேறி சிறைச்சாலைக்கு செல்ல முன் ஹரக்கட்டா ஊடகங்களுக்கு இவ்வாறு கருத்து தெரிவித்தார். தேசபந்து தென்னகோன் மற்றும் திறனலசுக்கு முப்பது கோடி ரூபாய் கொடுக்க மறுத்ததன் காரணமாகவே என்னை கோடிக்கணக்கில் செலவு செய்து தங்காலை விசேட சிறைச்சாலையில் தடுத்து வைத்திருக்கிறார்கள்.
ඔබතුමාට මොනවද කියන්න තියෙනවද? කියන්න දේවල් ගොඩක් තියෙන එනකොට කියන්න. කෝටියක් විතර වියදම් කරලා මාව තංගල්ලේ තියන් ඉන්න ටිලාන් අලස්ටයි දේශබන්දු තෙන්නකෝන්ටයි කෝටි තිහක් දුන්නේ නැති එකට. ඒක දාන්න.